மற்றும் ஒரு அண்மை செய்தி. Thiruvarur மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் பிரபல நிறுவனங்களின் பெயர்களில் போலி உரங்கள் விற்பனை செய்யப்படுவதை அடுத்து ஆட்சியர் அலுவலகம் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். போலி உரங்கள் விற்பனை செய்யப்படுவதாக கூறி விவசாயிகள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு முறையிட்டிருக்கின்றனர். Thiruvarur மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் பிரபல நிறுவனங்களின் பெயர்களில் போலி உரங்கள் விற்பனை செய்யப்படுவதாக கூறி விவசாயிகள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகை செய்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு Thiruvarur இலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், போலி உரங்கள் விற்பனை செய்யப்படுவதாக ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் முறையிட்டிருக்கின்றனர். விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். அதாவது காவிரி டெல்டா பாசன மாவட்டங்களில் வந்து Thiruvarur வந்து ஒரு கடைமடை மாவட்டம், ஒரு முக்கியமான மாவட்டம். இங்க வந்து விவசாயம் தான் பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. அந்த வகையில இப்போ வந்து சம்பா மற்றும் தாளடி நடவு பணிகள் மாவட்டம் முழுவதும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இத்தகைய நிலையில் இப்ப சம்பா மற்றும் தாளடி ஆரம்ப கட்ட பயிர்களுக்கு முக்கிய உரம் வந்து டிஏபி உரம் அடி உரமாக இடுவது வழக்கம் விவசாயிகள். அந்த வகையில வந்து Thiruvarur மாவட்டத்துல பல்வேறு கடையில டிஏபி உரம் விற்பனை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக Thiruvarur மாவட்டத்துல உரக்கடையில போலியான உரம் விற்பனை செய்ய பிரபல நிறுவனங்களின் பெயரில் அதே அச்சு அசலாக பேக்கிங் கொண்டு போலி உரங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்தை உரங்கள் வெறும் மண், ஒரு களிமண்ணை உருட்டி வைத்து அவர்கள் விற்பனை செய்ய வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த போலி உரங்களாவது தண்ணீரில் கரைக்கப்பட்ட போது வெறும் களிமண்ணாக இருந்ததுதான் விவசாயிகள் ஒரு அதிர்ச்சி சம்பந்தமாக இருந்து வருகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர் வேளாண் துறை அதிகாரிகளுக்கு விவசாயிகள் புகார் தெரிவித்தும் அவர்களுக்கு பெயரளவுக்கு ஆய்வு செய்து உங்களுக்கு பணத்தை திரும்பி செலுத்த கூறுகிறோம் என்று சொல்லி சென்று விட்டார்கள் தவிர அந்த நடை போலி உரங்கள் விற்பனை செய்த கடைகள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. குறிப்பாக Thiruvarur மாவட்டத்தில் வந்து கோமலப்பேட்டை, மேலப்பனையூர், கீழமருதூர், அசேசம், வாட்டார் முதலான தலையாமங்கலம் முதலான முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட கடைகளில் இத்தகைய போலி உரங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சுமார் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் பொறுமானம் உள்ள இத்தகைய போலி உரம் வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய் என்ற விலையில் விவசாயிகளிடம் கடை உரிமையாளர் வழங்கியுள்ளனர். இது வந்து Thiruvarur மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதுமே போலி உரங்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆனால் தமிழக முதல்வர் இது சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று விவசாயிகள் மிகுந்த மனவேதனையில் குற்றம் சாட்டி வருகின்றனர். குறிப்பாக இன்று வந்து Thiruvarur மாவட்டத்தில் வந்து மாதாந்திர விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. அப்போது அங்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வந்து போலியான போலி உரமூட்டைகளுடன் கையில் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியருடைய முன்பு அதை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு உடனடியாக எங்களுக்கு உரிய தீர்வு காண வேண்டும், போலியான உர விற்பனை செய்வர்கள் வந்து கைது செய்ய வேண்டும், மாவட்ட அதிக வேளாண் அதிகாரியும் மாவட்ட வேளாண் துறை அதிகாரிகள் போலி உரங்களுக்கு துணையாக இருந்து வருவது கண்டிக்கத்தக்கது, மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோஷங்களை முன்வைத்து மாவட்ட ஆட்சியர் முன்பே போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறை அவர்களை வெளியேற்றிய நிலையில் அவர்கள் அங்கிருந்து மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கிலிருந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் தரையில் அமர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி போலி உரங்கள் விதை மீது விற்பனையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர்களுக்கு அரசு உடந்தையாக இருப்பதாக தெரிய வருகிறது. இது உடனடியாக தமிழக முதல்வர் உரிய நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட கைது செய்ய வேண்டும். மாவட்ட வேளாண் துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோஷங்களை முன்வைத்து தர்ணா போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். வினோத்.
போலி உரங்கள் விற்பனை தொடர்பாக ஆட்சியர் அலுவலகம் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.